Zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே அதிக அளவுக்கு மலைக்குன்றுகளை வெட்டி எடுக்கக்கூடிய சம்பவம் பெரம்பலூர் மாவட்டத்தில் தான் நடக்கிறது. அந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் தான் பெரம்பலூர் எம்பியாக இருந்த முன்னாள் எம்பி நீலகிரி எம்பியாக இப்பொழுது ஆ. ராசா அவர்கள் இருக்கிறார்கள். என்னதான் அவர் நீலகிரி எம்பியாக இருந்தாலும் இங்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் அவருடைய கை உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. திருச்சியில் எப்படி கே. நேருவோட கை உயர்ந்திருந்த சூழ்நிலையில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து இன்றைக்கு அவருடைய கை உயர்ந்திருக்கிறது என்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறாரோ, அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் அவருடைய கை உயராமல் மற்றவருடைய கை உயர வேண்டும் என்று மற்றவர்கள் நினைத்தாலும் அதில் ஆ. ராசா எம்பி அவர்கள் தன்னுடைய கை மட்டுமே உயர வேண்டும், இந்த மாவட்டத்தில் தன்னை தவிர யாரும் அரசியல் செய்யக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அவரோ நீலகிரி எம்பியாக இருக்கிறார். ஆனால் இன்றளவும் பெரம்பலூர் மாவட்டத்தில் அவருடைய கைதான் ஓங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேலே நெடுஞ்சாலைத்துறையிலே வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் இன்றளவும் அந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் நீலகிரி எம்பியினுடைய பெயரை சொல்லி பல அதிகாரிகள் பல கோடிகளுக்கு அதிபதியாகிவிட்டார்கள். அதுபோலத்தான் கனிம வளத்துறையிலே இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்கள், அது சார்ந்த அதிகாரிகள், வட்டாட்சியர்கள் எவருமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்குவாரிகள், கிரசர்கள் சட்ட விரோத செயல்களில் ஈடுபடுகிறதா என்பதை முறைப்படி ஆய்வு செய்யவில்லை. அப்படி ஆய்வு செய்கிறார்களா இல்லையா என்பதை நாம் கண்டறிய தகவலறியும் உரிமைச் சட்டத்தில் மனு போட்டாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதுபோக செய்தியாளர்கள் செய்தி வெளியிட்டாலும் அவர்களை அழைத்து மிரட்டுகிற போக்கினை வெளிமாநிலத்திலிருந்து இங்கு தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய ரவுடிகளை கையில் வைத்து கொண்டு பல அராஜகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் எல்லாம் அந்த வெளிமாநிலத்தவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான போக்குதான் பெரம்பலூர் மாவட்டத்திலே பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆலத்தூர், பெரம்பலூர் போன்ற வட்டாட்சியர்கள் கல்குவாரிகளை ஆய்வு செய்தார்களா, கிரசர்களை ஆய்வு செய்தார்களா, மக்கள் விரோத போக்கு நடந்து கொண்டிருக்கிறதா என்பது பற்றி நாம் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் மனு போட்டால் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. கேட்ட ஆளுங்கட்சி எங்களுடைய கையில் இருக்கிறது, ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே பிடுங்க முடியாது என்கிற லெவலுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான மலையை பிடுங்கி எறிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எதை பிடுங்க வேண்டுமோ அதை பிடுங்காமல் மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொண்டிருக்கிற இந்த அரசாங்க அதிகாரிகள் நிச்சயமாக ஒரு நாள் பதில் சொல்லியாக வேண்டும். சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பித்து விடலாம், ஆனால் இறைவனுடைய பார்வையிலிருந்து ஒருபோதும் தப்பித்து விட முடியாது. இதே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே தான் மலைகள் குன்றுகள் வெட்டி எடுக்கப்பட்டது, ஆனால் ஓரளவு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே பட்ட பகலிலே மிகப்பெரிய அளவுக்கு அந்த மலைகளை வெட்டி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. அந்த கனிம வளங்கள் கல்குவாரி சார்ந்தவைகளாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை.
5000 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான மலைகளை உருவாக்கி அந்த மலைகளை அழித்து வருவது என்பது அந்த பெரம்பலூர் மாவட்டத்திற்கே மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். பெரும்பெரும் மலைகள், மலை குன்றுகள், 5000 ஆண்டுகளுக்கு முன்பான மலைகள், கிட்டத்தட்ட 2000 அடிக்கு மேலே உயரத்தில் இருக்கக்கூடிய மலைகள் பெரும் புயலை, பெரும் சீற்றத்தை, பெரும் ஆபத்தை தடுத்து பெரம்பலூர் மாவட்டத்திற்கு பாதுகாப்பாக அரணாக இருப்பது அந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் மலை குன்றுகள், சிறு மலை குன்றுகள். அந்த மலை குன்றுகளை வெட்டி எடுத்து விட்டால் இந்த கடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த புயல், இந்த 2024 புயல் வந்தது பார்த்தீங்களா, அதுபோல் 2025 புயல் வருகிறது பொழுது அந்த 2000 அடிக்கு மேலாக மலைகளாக இருக்கக்கூடியவைகளை தகர்த்து இந்த கனிம வள கொள்ளையர்கள் அடித்து நொறுக்கி சமதளத்திற்கு கொண்டு வந்து விட்டால் கடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த புயல் வருகிற புயல் நிச்சயமாக பெரம்பலூர் மாவட்டத்தை வந்து தாக்கி பெரம்பலூர் மாவட்டத்தை அழித்துவிடும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே தான் வெளிமாநிலத்திலிருந்து வந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த பெரம்பலூர் மாவட்டத்தை அழித்துவிட்டு வேறு மாவட்டத்திற்கு தப்பி ஓடி விடுவார்கள். எப்படி ராஜபக்சே அந்த நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடிவிட்டு வெளிநாட்டிற்கு தப்பித்து ஓட நினைத்தானோ, அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஆந்திரா தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள், ஜெயவிலாஸ் போன்ற கிரசர்கள் எல்லாம் சட்டவிரோத செயல்களில் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் தகவல் தெரிந்து கொண்டு நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கிறேன். ஆனால் இன்றளவும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இவர்கள் அடிப்பதோ கொள்ளை, அடித்து விட்டு ஓடுவதோ ஆந்திரா. இப்படியான ஒரு நிலைமையில தான் இந்த தொழிலதிபர்கள் தமிழ்நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். அது பெரம்பலூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அப்படி தான். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அநியாய ரேட்டுக்கு ரொம்ப அடிமாட்டு விலைக்கு வந்து நிலத்தை வாங்கி அதில் கல்குவாரி உடைச்சி கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்து என்ன ஆந்திரா போன்ற வெளிநாடுகளில் சொத்துக்களை சேர்த்து வருகிறார்கள். இந்த கல்குவாரி முதலாளிகள் ஆந்திராவிலிருந்து வந்து தொழில் செய்யக்கூடிய இந்த கல்குவாரி முதலாளிகள் இதை மட்டும் விடுறதில்லைங்க, தேசிய நெடுஞ்சாலையில் டெண்டர் எடுத்தும் வேலை செய்கிறாங்க. 3 எழுத்து பெயர் கொண்ட நிறுவனம் ஒன்று வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த தமிழ்நாட்டினுடைய கனிம வளத்தை சுரண்டி கொள்ளையடிக்கிற இந்த கொள்ளைக்காரர்கள், இவர்கள் மூலமாக அரசாங்கத்திற்கு வருமானம் கிடைக்கிறதா என்றால் கிடையாது. இவர்கள் மூலமாக யாருக்கு வருமானம் கிடைக்கிறது? தனிநபருக்கு, தனியாருக்குத்தான் அதிக வருமானம் கிடைக்கிறது. கனிம வள உதவி இயக்குனர் கோடீஸ்வரர் பட்டியல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்படியான நிலைமையிலே பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கோலோச்சி கொண்டிருக்கிற நீலகிரி எம்பியாக இருக்கக்கூடிய ஆ. ராசா அவர்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கனிம வளத்துறையிலே மிகப்பெரிய அளவுக்கு மலைகளை குன்றுகளை அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சமூக நீதி பேசுகிறீர்கள், சனாதனம் பேசுகிறீர்கள், இயற்கை வளங்கள் எல்லாம் ஆந்திராக்காரனுக்கு வெட்டி எடுத்துகிட்டு போங்கடான்னு சொல்லி அவங்களுக்கு குத்தகை விட்டுவிட்டு நீங்கள் சமூக நீதி சனாதனம் பேசி இந்த நாடு உருப்பட போகுதா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த அளவுக்கு மோசடிகள் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, அமைச்சர்கள் சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த மாவட்ட செயலாளர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல தான் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து திருச்சி மாவட்டத்திலேருந்து கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்பட்டு KK நகர் பகுதியில் 100 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டக்கூடிய சம்பவம் நடக்குது. அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு என்பதை தாண்டி கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. இந்த கொள்ளையடிக்கப்படுவதை தடுப்பதற்குண்டான வேலைகளை நீலகிரி எம்பியாக இருக்கக்கூடிய ஆ. ராசா அவர்கள் பெரம்பலூர் மாவட்டத்திலே தன்னுடைய கைதான் உயர்ந்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆ. ராசா அவர்கள் ஏன் பெரம்பலூர் மாவட்டத்திலே கனிம வள கொள்ளை நடப்பதை ஏன் தடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்குது. உண்மையாகவே சமூக நீதி பேசுகிற, சனாதனம் பேசுகிற இவர்கள் இயற்கை வளங்களை அழித்து ஆந்திராக்காரனுக்கு வெட்டி எடுத்துகிட்டு போக விட்டுட்டு என்ன, நாளைக்கு புயல் வருகிற பொழுது அந்த புயலை வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு மலைகள், மலை குன்றுகள், பெரிய பெரும் மலைகள், 2000 அடி 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மலைகள் அந்த புயலை இந்த பக்கம் வராமல் பாதுகாத்து நிற்பது எது? அந்த மலைகள் தான். 5000 ஆண்டுகளுக்கு முன்பான மலைகள் தான். அந்த மலைகளை நீங்கள் வெட்டி எடுத்து சமதளத்திற்கு கொண்டு வந்து விட்டால் கடலூரில் அடிக்கக்கூடிய புயல் வந்து பெரம்பலூரை ஒரு நாள் அழித்து விடும் என்று ஆய்வாளர்கள், சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் நீலகிரி எம்பியோ என்ன, நீங்கள் இந்த அளவுக்கு கொள்ளையடிப்பதற்கு ஆதரவாக இருக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை சமூக ஆர்வலர்கள் உங்கள் மீது வைத்திருக்கிறார்கள். ஆ. ராசா அவர்கள் நிச்சயமாக நல்ல ஒரு பேச்சாளர், நல்ல ஒரு அரசியல்வாதி, சமூக நீதி சனாதனம் பேசுகிறார். நீங்கள் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதை வேடிக்கை பார்த்துவிட்டு நீங்கள் நல்ல அரசியல்வாதியாக இருந்து இந்த நாட்டிற்கு நீங்கள் என்ன சேவை செய்ய போகிறீர்கள், அப்படி என்ன நல்ல பெயர் வாங்கப் போகிறீர்கள் என்பதுதான் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலத்தூர், பாடாலூர் போன்ற பகுதி மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.